Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப மர்மமான ஒரு நபரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படின்னா, இப்போது உங்களுக்கு முன்னாடி ஒரு நபர் போகிறாங்க, அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச நபர் யாரோ ஒருத்தவங்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் போயிட்டே இருக்காங்க, திடீர்னு அவங்க காற்றுல மறைஞ்சு போகிறாங்க. அப்படி போனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஒரு உண்மை சம்பவத்தை நான் இன்றைக்கி சேனலில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை என்னால் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஓகேவா? சரி, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சரி, நம்ம இப்போ டாபிக்குள்ளே போகலாம். நான் சொல்ல போகிற இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதில் யூ நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தான் டேவிட் லாங்குங்கிறவர் ஒரு விவசாயிங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபேமிலியோட தெனசிங் தெனசிஸ்ங்கிற ஒரு நகரத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஓகேவா? அப்போ வந்து அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் அவரை பார்க்கறதுக்காக வராருங்க. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை வண்டி தான். ஸோ அதனால குதிரை வண்டிலாம் வந்து இறங்குறாங்க. இறங்கினோடனே நம்ம டேவிட் லாங் என்ன பண்ணுறாரு, அவரை பார்த்துட்டு அவரை welcome பண்ணணும்னு சொல்லிட்டு வெளியில் வராருங்க வீட்டிலேருந்து. அவர் மட்டும் இல்லை, அவர் கூட அவங்க ஒய்ஃபும் கூட வராங்க. ஓகேவா? அது இல்லாமல் அவங்க பசங்க ரெண்டு பேர் வந்து வீட்டுக்கு வெளியில், அதாவது கொஞ்சம் அவங்க அவர் வந்து எங்கே போகிறாருன்னா அவங்க வீட்டுக்கு வெளியே ஃபுல்லாக ஒரு வயல்வெளிங்க. ஜஸ்ட் ஒரு இமேஜின் பண்ணி பாருங்க, ஃபுல்லாக வயல்வெளி. அந்த வயல்வெளியில் நடந்து வராரு அவர். பசங்க வந்து வெளியிலே அந்த ஓரமாக விளையாண்டுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயல்வெளியில நடந்து போகிறாரு. அவங்க ஃப்ரெண்டை வந்து welcome பண்ணுறதுக்காக நடந்து போகிறாரு. கூட வந்து அவங்க ஒய்ஃபும் வராங்க. ஓகேவா? அங்கேருந்து அவர் ஃப்ரெண்டு அவரை பார்த்துட்டு அவரும் அவர் பார்த்துட்டே வராரு. அவங்க கூட அவங்க மிஸ்ஸஸும் வராங்க. அதாவது அவர் ஃப்ரெண்டோட மிஸ்ஸஸும் கூட வராங்க. ஸோ ரெண்டு பேருமே அவரை பார்த்துட்டே வராங்க. வர வழியில் செகண்டில், ஒரு செகண்ட் கூட கிடையாது, வந்துக்கிட்டே அந்த லேங் டேவிட் லேங் பார்த்தீங்கன்னா டக்குன்னு மறைஞ்சிடுறாருங்க காற்றுல. இதை பார்த்து அவங்க ஒய்ஃபுக்கு ஒன்றுமே புரியல, எங்கே கூட வந்து நம்ம ஹஸ்பண்டை காணா டக்குன்னு மறைஞ்சிட்டாரு. அதே மாதிரி அந்த ஆப்போசிட்ல இருந்த அவர் ஃப்ரெண்டு அவரும் பார்க்குறாரு, எங்கே நடந்து நடந்து வந்தானே எங்கே போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி அவர் பார்க்குறாரு. அவங்க பசங்க இதை பார்க்குறாங்க, பார்த்து எல்லாருமே பார்க்குறாங்க. பசங்க அவங்களோட மிஸ்ஸஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. அவர் சாட்சியா வந்து அக்கம் பக்கம் இருப்பாங்களா அவங்களும் பார்க்குறாங்க. இவர் நடந்து வந்தத திடீர்னு காணா போயிடுறாரு. இதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. எங்கடா இவரு திடீர்னு வந்தாரு, திடீர்னு எங்கே போனான்னு தெரியல, ஒரு சத்தமும் இல்லை. அதாவது டக்குன்னு மறையிறாங்கன்னா ஒரு சத்தம், எந்த ஒரு இதுவுமே இல்லை. டக்குன்னு ஒரு ஒரு செகண்ட் அப்படியே மறைஞ்சு போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, எங்கடா போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஒருவேளை அங்கே ஏதாவது பள்ளங்கள்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்தா அங்கே எந்த ஒரு பள்ளமும் கிடையாது, எதுவுமே இல்லைங்க. ஒரே என்ன சொல்ற ஒரு புல்வெளி தான் அது. அந்த புல்வெளி புல்வெளியில நடந்து வந்திருக்காரு. நடந்து நடந்து வரும்போதே காணா போயிட்டாருங்க. அங்கே ஒரு எந்த ஒரு வழியுமே கிடையாது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, ஸோ அங்கே அக்கம் பக்கத்துலாம் வந்து எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவர் எங்கே இடத்துல காணாம போனாரோ அந்த இடத்த தோண்டி பார்க்குறாங்க. ஒரு வேளை எங்கேயாவது உள்ளெல்லாம் ஊந்துட்டாரா இல்லை வேற எங்கேயாவது மாட்டிக்கிட்டாரா அப்படிங்கிறத தோண்டியும் பார்க்குறாங்க. பட் தோண்டி பார்த்தாலும் அவர் எங்கேயும் இருக்கிற மாதிரி அறிகுறியே இல்லை. அதாவது அவர் இங்கே வந்திருக்கான அறிகுறியே அங்கே காட்டல. அதனால யாருக்குமே தெரியலங்க அவர் எங்கே போயிட்டாரு, எப்படி என்ன ஆனாருங்கிறது யாருக்குமே தெரியல. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போயிருக்கு.
என்கொயரி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த சம்பவத்துக்கு வந்து சாட்சி பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃபே அவங்க சாட்சி. ஏன்னா அவங்க ஒய்ஃப் அவங்க பின்னாடி தான் வந்திருக்காங்க. அவங்க ஒய்ஃபு சாட்சி, ஆப்போசிட்டில் வந்து அவங்க ஃப்ரெண்டு சாட்சி, அவங்க பசங்க சாட்சி, அது இல்லாமல் சில பக்கத்து வீட்டுக்காரங்களாம் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களாம் சாட்சி. ஸோ எல்லாருமே சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க போலீஸு, அவங்களாலையும் ஒன்றும் சொல்ல முடியல. எல்லாருமே வந்து இதே பதிலாம் சொல்கிறாங்க. ஆமாங்க அவர் நடந்து வந்தாருங்க, திடீர்னு மறைஞ்சு போயிட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ போலீஸ்க்கும் இது வந்து ஒன்றும் புரியல, என்னடா இது எப்படி இந்த மாதிரி சாத்தியம் ஆகும்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. அந்த கேஸ் வந்து இன்னமும் அது அன்சால்வ்டு கேஸ் தான் அது, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு வந்து ஒரு எதர்ச்சியாக அந்த சைடு அவங்க அப்பா மறைஞ்சு போனார்ல அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வாய்ஸ் கேட்டிருக்கு, அவங்க அப்பாவோட வாய்ஸ் கேட்டிருக்கு, என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் மட்டும் கேட்டிருக்கு. அவங்க பொண்ணு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில அனிமல்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த ஆடு மாடு நாய் இதெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த தவிர மீதி எல்லாத்துக்கும் போதான், அந்த இடத்த மட்டும் அவாய்ட் பண்ணுதான். ஸோ அது கண்ணுக்கு வந்து ஏதோ சம்திங் ஏதோ தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லாமல் அன்றைக்கி அவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்தார்ல குதிரையில். ஸோ அவர் குதிரையில் வரும்போது வந்தார்ல, வந்து இறங்கி குதிரையை விட்டுட்டு இறங்கி நடந்து வராரு. அதுக்கப்புறம் தான் அந்த சம்பவம் ஆச்சு. இந்த பார்த்த அந்த குதிரையும் வந்து ஒரு செகண்ட் அப்படியே பின்வாங்கி பின்னாடி போயிருக்கு. ஏன்னா அங்கே சம்திங் அது ஏதோ விஷயத்தை பார்த்துருக்கு. ஸோ அதனால் வந்து அந்த குதிரை குதிரை மட்டும் என்ன பண்ணியிருக்கு, அதை அதை பார்த்துட்டு அப்படியே பின்னாடி ஓடி இருக்கு. ஸோ இந்த இந்த மாதிரி சம்பவம் சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தா இதுக்கு சில தியரிஸும் சொல்கிறாங்க. என்ன தியரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சம்திங் சூப்பர் நேச்சுரலாக இருக்கலாம், இல்லைன்னா பேரநார்மலாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர் நேச்சுரலாக ஏதோ ஒரு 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 வகையான சக்தி வந்து தூக்கியிருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது பேய்கள் மாதிரி ஏதாவது ஒன்று அவரை வந்து கொண்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஏலியன்ஸ் வந்து அவங்கள வந்து அந்த மாதிரி தூக்கிட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, அதாவது இந்த போர்ட்டல் வழியாக போய் அவர் வேறு யூனிவர்ஸ் போயிட்டாராம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. ஓகேவா? அதை தவிர வேற வேறு ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏங்க அது வந்து ஒரு ஃபிக்ஷன் ஸ்டோரிங்க, அது சும்மா அந்த டிவி ட்ராமாக்காக ரெடி பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல, மற்றபடி அதில் ஒன்றுமே கிடையாதுங்க, அதெல்லாம் சும்மாங்க அப்படிங்கிற பல பேர் சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி இந்த கேஸ் வந்து எதனால் மிஸ்ட்ரி ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க ஒய்ஃபுக்கு முன்னாடி பல பேர் முன்னாடி வந்து பட்ட பகலில் ஒரு மனுஷன் மறைஞ்சு போனார் பார்த்தீங்களா, அதனாலே இந்த கேஸ் வந்து மிகப்பெரிய மர்மமாக பேசப்பட்டுச்சு. ஓகேவா? நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் பலம் வந்துட்டு தான் இருக்குது. இந்த மர்மமான நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கமெண்ட்டை நீங்கள் சொல்லலாம். ஓகேவா? ஸோ இது நீங்கள் உண்மை நினைக்கிறீங்களா, இல்லை இது நீங்கள் மற்றவங்க சொல்கிற மாதிரி இது ஜஸ்ட் இது சும்மா ஃபிக்ஷன் ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டு அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? பாய்.